Trisha Krishnan தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக திகழும் ஒரு பிரபலமான இந்திய நடிகை ஆவார். அவரது அழகு, நடிப்புத் திறன் மற்றும் பல்வேறு மொழிகளில் பேசும் திறன் ஆகியவை திரையுலகில் அவரை தனித்துவமாக்குகின்றன. பிறப்பு மற்றும் கல்வி. Trisha Krishnan மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று நான்கு அன்று சென்னை நகரில் கிருஷ்ணன் மற்றும் உமா கிருஷ்ணன் தம்பதியருக்கு பிறந்தார். அவர் சென்னையின் சேக்ரெட் ஹார்ட் மேட்ரிகுலேஷன் பள்ளியில் தனது பள்ளிப்படிப்பை முடித்து, பின்னர் எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் வணிக நிர்வாகத்தில் பட்டப்படிப்பை முடித்தார். பள்ளி மற்றும் கல்லூரி நாட்களில் த்ரிஷா பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தனது திறமைகளை வெளிப்படுத்தினார். மாடலிங் மற்றும் அழகி போட்டிகள். த்ரிஷா தனது கல்லூரி நாட்களிலேயே மாடலிங் துறையில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு மிஸ் சேலம் பட்டத்தை வென்றார். அதே ஆண்டில் மிஸ் சென்னை பட்டத்தையும் கைப்பற்றினார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மிஸ் இந்தியா போட்டியில் பெஸ்ட் ஸ்மைல் விருதையும் பெற்றார். இந்த வெற்றிகள் த்ரிஷாவுக்கு திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தின. திரைப்படத் துறையில் அறிமுகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு வெளியான ஜோடி திரைப்படத்தில் சிம்ரனின் தோழியாக ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் த்ரிஷா திரையுலகில் அறிமுகமானார். அதன்பின் பிரியதர்ஷன் இயக்கிய லேசா லேசா திரைப்படத்தில் நாயகியாக நடித்தார். இது அவரது முதல் முக்கிய கதாபாத்திரமாகும். முக்கிய திரைப்படங்கள் மற்றும் வெற்றிகள். த்ரிஷா தனது நடிப்பு திறன் மூலம் தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் பல வெற்றி படங்களில் நடித்தார். தமிழில் சாமி, கில்லி, ஆறு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். தெலுங்கில் வருஷம், நுவ்வோஸ்தானந்தே நெனோதந்தானா, அதடு போன்ற படங்களில் நடித்தார். இவை அவரது நடிப்புத் திறனை மேலும் உயர்த்தின. பிரபலமான திரைப்படங்கள். சாமி, விக்ரம் உடன் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் த்ரிஷாவுக்கு பெரும் புகழை ஏற்படுத்தியது. கில்லி, விஜய் உடன் நடித்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வருஷம், பிரபாஸ் உடன் நடித்த இந்த தெலுங்கு திரைப்படம் த்ரிஷாவுக்கு தெலுங்கு திரையுலகில் முக்கிய இடத்தை ஏற்படுத்தியது. நுவ்வோஸ்தானந்தே நெனோதந்தானா, சித்தார்த் உடன் நடித்த இந்த திரைப்படம் த்ரிஷாவுக்கு சிறந்த நடிகைக்கான விருதுகளை பெற்றுத் தந்தது. பிரபலமான பாடல்கள். த்ரிஷா நடித்த திரைப்படங்களில் பல பிரபலமான பாடல்கள் உள்ளன. சாமி திரைப்படத்தின் கல்யாணம்தான் கட்டிக்கிட்டு ஓடி போலமா பாடல், கில்லி திரைப்படத்தின் அப்படி போடு பாடல், வருஷம் திரைப்படத்தின் நுவோஸ்தானந்தே பாடல் போன்றவை ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றுள்ளன.
பிரபலமான இயக்குநர்களுடன் பணியாற்றல். த்ரிஷா ஹரி, தரணி, பிரியதர்ஷன், கௌதம் மேனன் போன்ற பிரபலமான இயக்குநர்களுடன் பணியாற்றி தனது நடிப்புத் திறனை மேலும் மேம்படுத்தினார். பிரபலமான நடிகர்களுடன் இணை நடிப்பு. விக்ரம், விஜய், அஜித், சூர்யா, பிரபாஸ், மகேஷ் பாபு போன்ற முன்னணி நடிகர்களுடன் த்ரிஷா இணைந்து நடித்துள்ளார்.